அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் முக்கியமான பல பேரா ரொம்பவும் சிரமப்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயத்துக்கான ஒரு தீர்வை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் கடனால ரொம்பவும் சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கடனை விட்டு வெளிவரத்துக்குங்கிறது ரொம்ப சிரமத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதை கொண்டு எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல. சில பேர் வீடு கட்டுறதுக்காகவோ, சில பேர் படிப்பு செலவுக்காக, திருமணத்துக்கு, ஏதோ ஒரு வகைக்காக லோன் அப்படின்னு ஒரு இதுல பூந்து அதுல இருந்து வெளிவர முடியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு என்ன செய்யறதுன்னே தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஆளுங்க நிறைய பேர் நம்மளை சுத்தியே நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி ரொம்ப தீராத கடனால கடன் தொல்லை, வீட்டுக்கு வந்து நின்று கத்துறது, பேசுறது நிறைய விஷயம் இருக்கும். அதை கொண்டு பாதிக்கப்பட்டு தலைகுனிவு, அவமானம் அப்படின்னு நிறைய பட்டிருப்பாங்க கடனாளிகள். அப்படி அந்த கடன்ல இருந்து வெளிவரத்துக்கு நம்ம எவ்வளவோ சிரமப்பட்டுட்டு இருப்போம். ஆனா எவ்வளவோ சம்பாரிச்சு எவ்வளவோ உழைப்போம். ஆனா அந்த அளவுக்கு நம்மளால பொருளீட்ட முடியாம நம்ம இருப்போம். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதை கொண்டு நிம்மதி இழந்து டென்ஷனு, ஸ்ட்ரெஸ் அப்படின்னு ரொம்ப அதுக்குள்ள ரொம்ப சிரமப்பட்டுட்டு அதை கொண்டு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ரொம்ப பாதிக்கப்பட்டு நோயை கூட நம்ம ஒழுங்கா தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம வாழ்ந்து நோயால சிரமப்படுறவங்களும் இருக்காங்க. பண கஷ்டம், ஓவராலா சொல்லணும்னா பண கஷ்டம் தான் இது எல்லாமே. அப்படிப்பட்ட கடன் அடைய நம்ம நிம்மதியாக லோன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை சில பேர்கிட்ட காசு வாங்கியிருந்தாலும் சரி, நல்ல விதமாக அந்த காசை திருப்பி கொடுக்க, கடன் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி, இல்லை நம்ம கிட்ட யாராச்சும் கடன் வாங்கியிருக்காங்க அவங்க நம்ம கிட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படியா இருந்தாலும் சரி, ரொம்பவும் அந்த கடன்ல இருந்து வெளிவந்து நிம்மதியோட வாழ இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பத்தி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். கடன் நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், கடன் கொடுத்து நம்ம ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றோங்கிறது அது சுன்னத்தான விஷயம்தான். ஆனா அந்த கடனை திருப்பி அதே எண்ணத்தோட அவங்க கொடுக்கணும்னு நினைக்கணும். சில பேருக்கு கொடுக்க சில சிரமம் இருக்கும்போது அவங்க அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கறதுங்கிறது நல்ல ஒரு விஷயம்தான், அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு. அதே மாதிரி அந்த கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம கல்வில இருக்கணும். வாங்கும் போதே நம்ம அதை கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட நம்ம இருக்கணும். நம்ம நாளைக்கு மறுமையில ரொம்பவும் சிரமப்படுவோம் கடனாளியா மௌத்தாயிட்டோம் அப்படின்னா. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. கடனாளியா ஒருத்தவங்க மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கம் நுழைய மாட்டாங்க. சொர்க்கம் அவங்களுக்கு ஹராமா இருக்கும். கடன் அவங்க அவங்க கொடுக்கணும், இல்ல அவங்க பிள்ளைங்களோ யாராச்சும் அவங்க அந்த கடனுக்கு பொறுப்பு ஏத்துக்காத வரைக்கும் ரொம்பவும் அவங்க சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க.
கடன் அப்படிங்கிறது ரொம்ப சிரமத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இம்மைக்கும் சரி பாதிக்கும், மறுமையும் சரி பாதிக்கும். அப்படி ரொம்பவும் சிரமமான கடனிலிருந்து வெளிவரத்துக்குன்னு பவர்ஃபுல்லான ஒரு அமல்.
அபூ ஹுமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒரு முறை அவங்க கடனில் நிறைய ரொம்ப சிரமப்பட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க இந்த துஆவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதை ஓதிய சில நாள்லேயே அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அதன் கொண்டு அவங்க சிரமப்பட்டுட்டு இருந்த அந்த கவலை, கஷ்டம், டென்ஷன் எல்லாத்தையுமே விலகி நல்ல விதமாக செழிப்போட வாழ்ந்தாங்க. இந்த துவாவை நாமும் ஓதி பயன்பெற்றுக்கலாம். இதை எப்படி ஓதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் அல்லாஹை போற்றி புகழ்ந்து அதுக்கப்புறம் அவனிடம் நம்மளோட தேவை என்னவோ அதை முறையிட போகிறோம். அவனுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு அவனிடம் அவனை முதல்ல போற்றி புகழலாம். யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம், என்றும் உயிருள்ளவன் என்றும் நிலையானவன் அல்லாஹ் ஒருவன் தான். இதை நம்ம 33 முறை நம்ம ஓதணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு துவா 11 முறை நீங்கள் ஓதணும். எப்போ ஓதணும் அப்படின்னா, மகரிப் தொழுகைக்கு பின்னாடி இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய தேவை என்னவோ உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீக்கி அந்த கடனிலிருந்து உங்களை வெளிவந்து கொண்டு வந்து சிரமத்தை விட்டு நீக்கி நல்ல விதமாக வாழ செய்வான் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசனி வ அஊது பிக மினல் அஸஸி வல் கசலி வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்லி வ அஊது பிக மின் கலபத்தி தெய்னி வ கஹ்ரிர் ரஜால். திருப்பியும் ஒரு முறை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹசனி வ அஊது பிக மினல் அஜ்ஜி வல் கசலி வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹ்லி வ அஊது பிக மின் கலபத்தி தெய்னி வ கஹ்லிர் ரஜால். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என்னுடைய கவலை மற்றும் துக்கம், பலவீனம் மற்றும் சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை மற்றும் மனிதர்களால் தாக்கப்படுவதில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இதனுடைய அர்த்தம், இதில் நம்ம அல்லாஹ்விடம் முறையிடுறோம், என்னோட கஷ்டம் கவலை எல்லாத்தையுமே நீக்கு, என்னோட கடன் சுமையிலேருந்து மனிதர்களால் நமக்கு இருக்கிற தீங்குலேருந்து எல்லாத்துலேயுமே இந்த பாதுகாத்துடுறா அல்லாஹ் அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் முறையிட்டு கேட்குறோம். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்மளுடைய கடன்லேருந்து நீக்கி தருவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. என்றைக்குமே நம்ம கடனோட மௌத்தாயிட்டா அது நமக்கு ரொம்பவும் சிரமமாக போயிடும். சொர்க்கம் நமக்கு தூரமாக்கிடுவான் அல்லாஹ். கடனோட இருக்கிறவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவங்க தொழுகை, ஜனாசா தொழுகை கூட செய்யலை. அப்படிப்பட்ட ரொம்பவும் பெரிய ஒரு விஷயமா இருக்குது கடன். அந்த கடனிலிருந்து நம்ம விடுபட அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். மக்ரிப் தொழுகைக்கு பின்னாடி இந்த அல்லாஹுடைய திருநாமங்கள் 33 முறை ஓதிட்டு இந்த ஒரு துவாவை 11 முறை ஓதி அல்லாஹ்விடம் உங்களோட அழுது அல்லாஹ்விடம் மன்றாடுங்க. இந்த கடனை கொண்டு நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, கவலைப்பட்டிருக்கீங்களோ அந்த ஒரு இதை அல்லாஹ்விடம் சொல்லி முறையிட்டு அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஹாஜத்தை, அதாவது உங்களுடைய கடனை நீக்கி சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ்.
ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.